அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து Hailo AI பயன்படுத்தி எப்படி ஒரு ஏஐ வீடியோ தயாரிக்க போகிறோம்ன்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் வந்து ஏஐ வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அதை லாக்இன் பண்ண பிறகு அதில் எங்களுக்கு வந்து அந்த புதுசாக நீங்கள் லாக்இன் பண்ணால் உங்களுக்கு 500 ஃப்ரீ ராயல் கிரெடிட் தருவிடும். அதை நாங்கள் இன்றைக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று எடுக்கணும். இப்போ வந்து ஒரு யானை ஒன்று வந்து தண்ணிக்குள்ளே நடந்து போகிற மாதிரி, அல்லது யானை ஒன்று ஒரு ஜங்கிளில் நடந்து போகிற மாதிரி நாங்கள் ஒரு ப்ராம்ப்ட் ஒன்றை செய்வோம். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், இதில் டைப் பண்ணலாம் அன் எலிஃபெண்ட், ஒரு யானை ஒன்று, an elephant is walking with two legs in the jungle and behind it waterfalls is falling. And now from give me a prompt and கேட்கணும். நாங்கள் சாட் ஜிபிடியில் கேட்குறோம். சரியோ? சாட் ஜிபிடி எங்களுக்கு வந்து இந்த ப்ராம்ப்டை தருது. இப்போ நாங்கள் இந்த ப்ராம்ப்டை அப்படின்னு செய்கிறோம், இப்படியே காப்பி பண்ணி இந்த ஹேலோக்கு போகிறோம். கிரியேட் வீடியோ அமர்த்துறோம். நமக்கு டெக்ஸ்ட் வீடியோன்னு இருக்குது. அதுக்கு போய் விளாண்டிட்டு இதை நீங்கள் கிளிக் பண்ணி விடுங்க. கிளிக் பண்ணினா மேபி 5 minutes 15 minutes எடுக்கும். இப்போ இதே மாதிரி ப்ராம்ப்டை வந்து நான் முதல் செய்தனால் இது வந்து இப்படி இருந்தது. அப்போ இப்போ எப்படி வருதாண்டு இந்த பார்த்தீங்களா, யானை வந்து நடந்து வாரேன். பார்ப்போம். இப்போ வந்து இந்த ப்ராம்ப்ட் வந்து இப்போ ஸ்டில் ப்ரோக்ரஸ் இருக்குது. இது நம்ம காருக்கு செய்தனால், அதாவது வந்து காருன்ற படத்தை அப்லோட் பண்ணிவிட்டு கார் ரன்னிங் பண்ணுற மாதிரி.
இது வந்து யானை ரெண்டு நடந்து போகுது தண்ணிக்குள்ளால, அதாவது நதிக்குள்ளால. இப்போ நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், Hailo AIயும் ChatGPT இருந்தால் காணும். அடுத்து நீங்கள் வந்து இந்த இது வந்து டெக்ஸ்ட் டு வீடியோ. நான் முதல் இது செய்தது image to video. Image to வீடியோன்னு சொன்னால் இந்த இதுக்குள்ள போயிட்டு, சரி, இந்த இருக்கு இமேஜ், இந்த இமேஜ் எடுத்துகிட்டு கார் இருக்குது, அல்லது நாங்கள் முதல்லேருந்து போவோம். இமேஜுக்கு போயிட்டு அப்லோட் பண்ணுவோம் இமேஜை. ஓகே, இந்த கார் எடுக்கிறோம். இப்போ நான் இதில் வந்து ChatGPTலேயும் போய் நான் கேட்கலாம். அதுக்கு ப்ராம்ப்ட் அது அவ்வளோத்துக்கு தேவையில்லை, சும்மா அடிக்கலாம். இதில் car is running slowly and same இடத்துல அடிப்பேன். சென்டென்ஸில் கேபிட்டல் இடத்துல வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா வடிவாக இருக்கும், ப்ரொஃபஷனலாக இருக்கும். இப்போ நாங்கள் இதான் மாத்திரம் எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் வீடியோ, அது 5 நிமிஷம் வீடியோ இல்லை, 6 செகண்ட் வீடியோ வரும். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வடிவாக இருக்காட்டு. ஏன் வடிவாக நிமிர்ந்து நிமிர்ந்து நடந்து வராங்க. இப்போ எங்கட இது நாங்கள் இப்போ செய்த டெக்ஸ்ட் வீடியோ இப்போ 63% காட்டுது. பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. இதுக்கு வந்து 4 நிமிஷம் வெயிட் பண்ணுது, வெயிட் பண்ணணும் நாங்கள். அதை பிறகு பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். இந்த பார்த்தீங்களா எப்படி நடந்து போகிறாரு? கண்ணை மூடிக்கொண்டு நடந்து போகிறார். இப்போ இதில் திருத்தமானோன்னு சொன்னால் நாங்கள் இதில் திருத்தம் செய்யலாம். இது ஒரு சாம்பிள் வீடியோக்கு நான் தரேன். அதில் வடிவாக இருக்குது தானே. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.